எல்லா குழந்தைகளுமே தனக்கு ஓட் பண்ணும்படி கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் பேசுகிறாங்க தனக்கு ஓட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. மக்களோட் குழந்தைகளுக்கு அவசியம். மக்கள் யாரை விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு ஓட் பண்ணலாங்க. அதே மாதிரி இப்போ யோகஸ்ரீ கேட்டிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க வந்து, சரிகமப எனக்கு இன்னொரு ஸ்கூல், நான் இங்கே தான் எல்லாமே கற்றுக்கிட்டேன். எனக்கு கிடைச்ச இந்த பெரிய வாய்ப்பை நான் கண்டிப்பாக வெற்றியாக மாற்றி காட்டுவேன்னு சொல்லியிருக்காங்க. யோகஸ்ரீயின் லட்சியம் வெற்றி பெறுமா அப்படின்னு சொல்லியிருக்குது. எல்லா குழந்தைகளுமே போட்டி போட்டுட்டு பாடுறாங்க. அதோட அவங்க திறமைகளை காட்டுறாங்க. யோகஸ்ரீயும் சூப்பராக பாடக்கூடிய குழந்தை தான். இவங்களுக்கு சுசீலாம்மா வாய்ஸ் அப்படியே இருக்குது. அவங்க சுசீலாம்மா பாட்டு எடுத்து பாடினாங்கன்னு சொன்னால் சுசீலாம்மா பாடுற மாதிரியே இருக்கும். உங்களுக்கு யோகஸ்ரீயின் பாடல் மற்றும் யோகஸ்ரீயை பிடிக்கும்னு சொன்னால் அவங்களுக்கு உங்கள் ஓட் அவசியம். நீங்கள் அவங்களுக்கு ஓட் பண்ணலாம். யார் வெற்றியாளரும் சரி நீங்கள் தான் முடிவு பண்ணணும்னு சொல்லுங்கள். நீங்கள் யாரை பிடிக்குமோ, உங்களுக்கு யார் ஃபேவரட்டான கண்டஸ்டண்ட்டோ அவங்களுக்கு நீங்கள் உங்கள் ஓட்டை கொடுக்கலாம். அதே மாதிரி திவினேஷ் தான் உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னால் திவினேஷுக்கு உங்கள் ஓட் பண்ணலாம். திவினேஷ் வின் பண்ண வைக்கணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் திவினேஷுக்கு உங்கள் ஓட்டை கொடுத்து திவினேஷ் வின் பண்ண வைக்கலாங்க. உங்கள் ஓட் யாருக்கு அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணி உங்களுக்கு ஃபேவரட்டான கண்டஸ்டண்ட்டுக்கு நீங்கள் ஓட் பண்ணலாம். உங்கள் ஓட் முக்கியம், மக்கள் ஓட் முக்கியம்னு சொல்லி தான் சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் ஓட் பண்ணால் தான் உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் வெற்றி பெறுவா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆறு போட்டியாளர்களை நீங்கள் யாரை வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு உங்கள் ஓட்டை கொடுங்க. அவங்கள வின் பண்ண வைக்கலாம். உங்களுக்கு ஃபேவரட்டான கண்டஸ்டன்ட் யாரோ அவங்களுக்கு உங்கள் ஓட்டை கொடுங்க. உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் யார் அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.